Duraimurugan கொலை செய்ய வந்தாலும் மன்னிப்பேன்! கொந்தளித்த அமைச்சர் துரைமுருகன். வேலூர் மாவட்டத்திலிருந்து 100 பேருக்கும் மேற்பட்டோர் விஜயின் தவெக கட்சியில் இணைந்ததாக தகவல்கள் வெளியான நிலையில் எதையும் கூடுதலாக எடுத்துக் கொள்ளும் அமைச்சர் துரைமுருகன் காட்டமாக பேசியுள்ளார். வேலூர் மாவட்டத்தில் காட்பாடியில் தி. மு. க. கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தி. மு. க. பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் பேசியதாவது: காட்பாடியில் கடந்த தேர்தலின் போது கொஞ்சம் ஏமாந்து விட்டேன். ஆனால் இந்த முறை நடக்க விட மாட்டேன். என்னை கொலை செய்ய வந்தாலும் மன்னிப்பேன். ஆனால் கட்சிக்கு துரோகம் செய்பவர்களை மன்னிக்கவே மாட்டேன் என்று பேசினார். வேலூர் மாவட்டத்தில் தி. மு. க.வைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டவர்கள் தவெகவில் இணைந்ததாக தகவல் வெளியாகியது. இது தி. மு. க.வினரிடையே அதிர்ச்சியினை ஏற்படுத்தியது. மேலும் சிலர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக வேலூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் பொறுப்பாளர் வேல்முருகன் கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியது. திராவிட முன்னேற்றக் கழகம் ராஜகுப்பம் ஊராட்சியில் நிலவும் கட்சி அதிருப்தி காரணமாக தி. மு. க.விலிருந்து விலகிய தமிழக வெற்றிக் கழகத்தில் 100க்கும் மேற்பட்டோர் இணைந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வேலூர் மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற தி. மு. க. கட்சி கூட்டத்தில் பேசிய துரைமுருகன் கட்சி துரோகிகளை மன்னிக்க மாட்டேன் என பேசியுள்ளது. தவெகவில் சிலர் இணைந்ததை குறிப்பிட்டதாக பேசியுள்ளார் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு சட்டசபை பேரவை தேர்தல் நடைபெற்றுள்ள நிலையில் இப்போதுதான் தேர்தல் வேலைகளை தி. மு. க. கட்சியானது தொடங்கிவிட்டதாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் விஜயின் தவெக கட்சி வரவானது அந்த கட்சியினரும் உற்று நோக்கி பார்க்கப்படுகிறது. விஜய்க்கான ரசிகர்கள் பலர் எதிர்க்கட்சி வலுவற்ற தன்மை விஜய்க்கு சாதகமாக பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்தகட்ட கட்சி பணிகளும் விஜய் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் வெளியாகியுள்ளது. ஆனால் எதிர்க்கட்சியின் பிரிந்து முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுகவின் உட்கட்சி பூசலும் திமுகவின் சாதகமாக உள்ளதாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் வேலூர் திமுகவின் முகமாக பார்க்கப்படும் மூத்த தலைவருமான துரைமுருகன் பக்கத்திலிருந்து சிலர் தவெக பக்கம் சாய்ந்ததாக தகவல்கள் அவருக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.